வாழை மரம் ஒன்று முதல் புளியோட விழுந்து கேட்குறேன்.
இவ்வளவு கரையில வந்து இந்த படகுகள் எல்லாம் வச்சிருக்கிறேன். இந்த அலை அடிக்கிற தண்ணி பாருங்க, மேல் பக்கத்தால வந்து அந்த படிக்கால ஒழுகி கொண்டிருக்கு. இது பாருங்க, நான் பருத்துறை எட்டி பகுதிக்கு வந்துட்டேன். இப்ப எட்டி பகுதியில வந்து இதுல முதல் எல்லாம் உள்ளுக்கு போகக்கூடிய மாதிரி
நடக்க இல்லாதான் புதை. இந்த வீட்டுக்குள்ள எல்லாம் படி வரைக்கும் வெள்ளம் போயிட்டு உள்ளுக்கு போகல. அப்பா இந்த பக்கம் திரும்பி போவோம். அது அப்படியே போனோம், அவங்க தொங்கல் போவோம்.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இப்ப நான் நெல்லியடி பகுதியில நின்று கொண்டிருக்கிறேன் எங்களோட வீட்டை. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், மழை வந்து ரெண்டு மூணு நாளா தொடர்ச்சியா பெய்து கொண்டிருக்குது. அதோட சூறாவளி காத்தும் வந்து இடைக்கிட வந்து கொண்டிருக்கு. இன்னும் பலத்த சூறாவளியா மாறி எங்களோட பிரதேசங்களுக்கு வர இல்லை. அங்கால திருகோணமலைக்கு அப்பாற்பட்ட பிரதேசங்கள்லாம் நிற்குதான். இங்கால வேற இன்னும் புயலா மாறுறதுக்கு சந்தர்ப்பம் இருக்குன்னு சொல்லி வானிலை அறிக்கையில சொல்லி கொண்டிருக்கிறோம். ஆனா எங்களோட பிரதேசங்களை பார்த்தீங்கன்னா மழை வந்து தொடர்ச்சியா பெய்து கொண்டிருக்குது. எல்லா விஷயங்களையும் நீங்கள் பார்த்துக்கொண்டு இருக்கிறீங்க சமூக வலைதளங்கள்ல. இப்ப
இதில் பாருங்க, வீடு போய் மூழ்கிட்டு இதில் வந்து கிட்டத்தட்ட முழங்காலுக்கு மேலே வெள்ளம் நிற்குது. அது வந்து வெள்ளமே கலண்டபடியாக தான் கூடுதலாக கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி நிற்கிது. கொஞ்சம் வயலும் தான், வயல் காணிகளும் தானே. அந்நேரம் வயல் காணிகளை எல்லாம் வயல் வேறு விதைச்சிருக்கு. அதால் உடங்களில் கொஞ்சம் கடுமையாக தான் நிற்கிது. வெள்ளம் முழங்காலுக்கு மேலே நிற்கிது இடத்துல. ஒவ்வொரு இடமா நாங்கள் பார்த்து கொண்டு போவோம். என்ன சொல்றது, தண்ணியால் இப்படி நின்றுன்னு சொன்னால் நெல்லுகளை மலைஞ்சுவோம். அப்படியே வந்து மத்திராக்கு நாள் சேர்ந்து தாண்டோ என்னோட வீடுகளில் இருக்கிற சொல்லுவாங்க. நடக்க இல்லாதான் புதை தண்ணி புதைக்குது ஆக்களை. ஆமா, இது இப்படியே வேற கொண்டாக்கே இப்படியாண்டா என்ன மூன்று நாளைக்கு பெய்யுதுன்னு சொன்னாலும் எப்படி இருக்கும் தண்ணி. இங்கே வேற முழங்கால அளவு இதுல வெள்ளம் நிற்குது. என்ன கடவுளே, பள்ளிக்கூடங்கள் லீவ் பண்ணபடியா பிள்ளைகளுக்கு பிரச்சனை இல்லை. மற்றபடி என்னண்டு பள்ளிக்கூடமும் இல்லை, ஒன்றும் இல்லை. அங்கால பக்கமெல்லாம் நெல் பயிரெல்லாம் மூடுபட்டு போச்சு. இதில் கொஞ்சம் அப்படியே வழியில் தெரியுது. இந்த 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 அளவு தான் அங்கால நிற்குது. ஆனால் அங்காலெல்லாம் மூடப்பட்டு போச்சு. பாரு பாருங்க, சாதாரண ஒரு சின்ன ஒழுங்கையாலேயே எவ்வளோ வெள்ளம் பாஞ்சு கொண்டு கொண்டு பாரு. இந்த வெள்ளமெல்லாம் போ ஒரு ஒரு வழிதாக சேர்ந்தால் எப்படி இருக்கும். அங்காலெல்லாம் அப்படியே முட்டிடுது, மதிலெல்லாம் முட்டி தான் நிற்குது. ஒரு சின்ன ஒழுங்கு ஒழுங்கையிலேயே இவ்வளோ வெள்ளம் கிட்டத்தட்ட அரை அடிக்கு மேலே பாயுது உடத்துல. ஒரு வீட்டுக்குள்ளால இருந்து இவ்வளோ வெள்ளம் வருதுண்டா யோசிச்சு பாருங்க. ஆனால் எவ்வளோ மழை பெய்து கொண்டு இருக்காரு. ம் இதெல்லாம் வெள்ளம்.
இதுதான் எங்களோட மகன் பள்ளிக்கூடம். இது வந்து வெள்ளை வாய்க்கால் தான். ஆனால் வெள்ளை வாய்க்கால்ன்றாலும் இன்றைக்கு அதிகமான வெள்ளம் பாஞ்சு கொண்டு இருக்குது. ஸ்கூலுக்கு இருந்து வெள்ளம் வந்து கொண்டே இருக்கும். இது வளமையிலேயே உங்களுக்கு தெரியும், இந்த பாதை நாங்கள் அடிக்கடி காட்டுற பாதை தான் வெள்ளம் பாஞ்சு கொண்டு தான் இருக்கிறது. இந்த தொடர்ச்சியாக அப்படியே பாஞ்சு கொண்டு இருக்கும். பள்ளிக்கூடத்துக்குள்ளேயே வெள்ளம் தான். உள்ளுக்கு கொஞ்சம் குறைவு, உயரத்தில் இருக்கிற வழியாக அங்கால கொஞ்சம் குறைவு. இதுக்கு நிறைய பேர் இருக்கணும். இந்த பாதையில் போகிற பாதை, இந்த வெள்ளம் போகிற பாதை இருக்குல்லோ, அதில் வந்து நிறைய பேர் இருக்கணும். நிறைய பேர் பயன்படுத்துகிற பாதை தான். நான் இன்றைக்கு ஒருத்தர் வழியில் வேற மாட்டேன், இதுக்குள்ளால நடந்து வாரேன். இந்த கடவுளே, இந்த பாதை அப்படியே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே போய் ஏறுற இடம் ஏஜிஓசியில் போய் ஏறும். அங்கே ஏஜிஓசிக்கு முன்னுக்கு தான் இந்த பாதை ஏறும். வெள்ளை வாய்க்கால் பாதை தான். நேர நேரங்களில் பயன்படுத்துகிற சரியான சிரமம். வளமையில இந்த தண்ணி பாயக்குள்ளே இந்த உடத்தோட தான் நிற்கும். பாவம் உண்டை எங்கே மாட்டே நிற்குதுன்னு சொல்லி ஆனால் அவ்வளோதான் பாயிறது. மழை கொஞ்சம் அளவளவாக தானே பெய்யும். இந்த அவடத்தோட தண்ணி ஏறிட்டு நின்று அங்கே மட்டும் போகுது போல இன்றைக்கு பாப்போம். கடவுளே, தண்ணி நிற்காத இடமெல்லாம் இந்த தண்ணி இந்த உடத்துலேயே முழங்கால் அளவுக்கு நிற்குது. உடத்துலேயே எங்கே மட்டும் ஏறி நிற்குது வேற. வளமையில இதோட நின்றும். இந்த பாயிர இடம் தானே, அப்போ கொஞ்சம் ஏறிட்டு அப்படி நின்றும். அங்கே ஸ்கூல் அடி மட்டும் போயிட்டு கடவுளே, அங்கே மட்டும் நிற்குதான். இந்த பக்கம் போய் பார்ப்போம். போகிற போகும் தண்ணி இங்கே தான் போய் சேர போகிறீங்க. இவ்வளோ பேர் போகுது வேகமா தண்ணி. இந்த கடவுளே, இயற்கை அனர்த்தம்ன்றது இதுதான். அங்கே இவ்வளோ வேகமாக தண்ணி பாஞ்சு கொண்டு கண்டு இந்த வீட்டுக்குள்ளெல்லாம் படி வரைக்கும் வெள்ளம் போயிட்டு உள்ளுக்கு போகல நினைக்கிறேன். தொடர்ச்சியாக பெய்யும்னு சொன்னால் போடும். ஓ, இவிட மட்டும் நான் கொஞ்சம் நடந்து வரக்கூடிய மாதிரி இருக்கும். இவிட மட்டுமே ஏதோ கொங்கிரீட் பாதை போட்டு கிடக்கு. அங்கால பள்ளம் தான் போருங்க. அந்த இடத்துல அந்த பள்ளம் கிடக்குன்னு செய்ய ரைட். இந்த அளவு தாழ்பம் திருநாள் ஒரு தடவையும் காணையிலன்னா இது ஒரு புழக்கத்தில் இருக்கா இந்த பாதை. இந்த வெள்ளம் பத்தும் வரைக்கும் ஒரு தடவை புழங்க மாட்டினோம். இந்த முழங்காலுக்கு மேலே தான் நிற்குது. சைக்கிளோ மூட்டை வைக்கிலோ இதுக்குள்ளே கொண்டு வரையில பாதை இல்லையா, இதுக்கெல்லாம் உள்ளுக்கே போகல இந்த வீட்டுக்குள்ள இல்லை. அவ்வளோ அதுக்கு தண்ணி. கடவுளே, யார் ஒரு ஆள் அதில் கூட பிடிச்சி கொண்டு வரி. யார் ஒரு ஆள் வருது.
வாழை மரம் ஒன்று மரம் குளியோட விழுந்து கேட்குறேன். எல்லாமே தெரியும் பாருங்க, மதிலோடு அண்டி தான் தண்ணி பாயுது. கடவுளே.
இது பாருங்க, நான் பருத்துற எட்டி பகுதிக்கு வந்துட்டேன். இப்போ எட்டி பகுதியில வந்து இதுல முதல் எல்லாம் உள்ளுக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கிறது. ஆனால் இப்போ பாருங்க, இதுல சோப்பு கொடி கட்டி கயிறு கட்டி இருக்கணும், உள்ளுக்கு போகணும்னு சொல்லி. என்ன சொன்னா அலை வந்து ஆக்ரோஷமா அடிச்சு கொண்டிருக்குது. எல்லாரும் போய் அதுல வந்து போட்டோ ஷூட் எடுக்கிறாங்க. நாங்களுமே அன்றைக்கு அதில் வந்து போட்டோ எல்லாம் எடுத்தாங்க. ஆனால் இன்றைக்கு போக முடியாத நிலைமையில அலையை அடிச்சு கொண்டிருக்கு. பார்க்காவே தெரியும் உங்களுக்கு பாருங்க, உலகத்துக்கு வந்து அலை ஆக்ரோஷமா அடிச்சு கொண்டிருக்கு. ஆனால் இந்த நிறமே வந்து பாத்தீங்கன்னா சொன்னா மாறிடுச்சு. மழை தண்ணிகள் மாற அது வந்து எல்லாம் மாறிடுச்சு. இந்த அலை அடிக்கிற தண்ணி பாருங்க, மேல் பக்கத்தால வந்து அந்த படிக்கால ஒழுகி கொண்டிருக்குது. இந்த பக்கம் பாருங்க, அலை எப்படி அடிக்குதுன்னு உடத்துல பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எவ்வளவு அலை எவ்வளவு வேகம் அடிக்குதுன்னு. பாதையே மூடிட்டுதான். இந்த கடலை பாருங்க, கடல் வானம் எல்லாம் எப்படி இரண்டு பேர் இருக்குன்னு சொல்லி இதுல நிக்கிற உண்மையிலே பயன்தான். அவங்க எப்படி அலை அடிக்கிறது பாருங்க. அந்த பக்கம் இது வந்து பார்த்தாலே இருக்கு. அவங்க கேண்டீன் அதுல இருக்குது. ஆனால் ஒன்றுமே இல்லையா அதுல. நெஸ்கோபி என்று கேட்ப கொண்டு பார்த்தோம், குடிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லையா, எல்லாம் நிப்பாட்டி வச்சிருக்கிறோம். இது வந்து பாத்தீங்கன்னா சொன்னா முனை முனைன்னு சொல்லி நான் பார்க்கிற முனை உரத்துல என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். படகுகள் அப்படின்னு நல்லா கரையில வச்சுட்டு அந்த இடத்தெல்லாம் வளமையில படகுகள் நிற்கிறது. ஆனா கரையில வந்து வச்சிருக்கிறோம் பாரு, இது இவ்வளவு கரையில வந்து இந்த படகுகள் எல்லாம் வச்சிருக்கிறோம். வளமையில அந்த இடங்கள்லாம் நிற்கிறது, படகெல்லாம் கட்டி வச்சிருக்கிறது. இங்க இங்கெல்லாம் தண்ணி வந்திருக்குது. இப்ப இப்போ கொஞ்சம் குறையா இருக்குல்லோ. இந்த இந்த இடமெல்லாம் அள்ளி அடிச்சு இந்த இவ்வளவெல்லாம் தண்ணி வந்துதான் இருக்கு. அந்த கல்லோட நிக்கிற தண்ணிகள் இங்காலேயே வந்திருக்கு. படகெல்லாம் கொண்டு வந்து இந்த கரையில எல்லாம் கொண்டு வந்து விட்டுருக்கணும். பாப்போம். அங்கால வந்தா ஏலம் கூடுற இடம் உடம்பு இதுலயும் அங்கேயும் வச்சு ஏலம் கூடுறது. பார்ப்போம். மீனுக்கெல்லாம் வாகல் வந்து திரும்பி போய் கொண்டிருக்கிறோம். யார் இந்த புயலுக்கு மீனுக்கு போய் கரையில அப்படின்னு விலையில வீசிதான் அப்படி நான் மீன்கள் பிடிக்கணும்.
கரையோரத்தில் இருக்கிற மக்களுக்கு தான் அதிகமான பாதிப்பு. ஒரு பெரிய ரோட்ல காணும், இல்லாட்டி வளர்க்கிற நிற்கணும். தான் முனையில ஏலங்கூர் இடம். ஏலங்கூர் இடத்துல பேரங்கள் வச்சு விற்கிறா என்ன இல்லைன்னு தெரியல. தூண்டில் ஏதோ பிடிச்சிட்டு இருக்கணும்னு தெரியல. கேட்டு பார்ப்போம். வா, மழை வந்து சரியா பெய்து கொண்டிருக்குது. சுத்தி சுத்தி பார்த்து கொண்டிருக்கிறேன் நான். காற்று மழையும் விடுற மாதிரியே தெரியல. பாருங்க வெள்ளங்களை, அளவும் வெள்ளம் தான்.